حي على الصلاة.
ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் சலாம். எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
நான் ஹைதர் மதுரையிலேருந்து பேசுகிறேன்.
மதுரையிலேருந்தா?
ஆமாம்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இப்போ நம்ம இது சக்காத்து கொடுப்போம்ல, அதை வந்து மொத்தமாக ஒரு ஆளுக்கு ஒரு குமரு கொடுத்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ம்
இப்போ தூரத்து சொந்தம் தான், அவங்க எங்கிட்ட இப்போ பணத்தை கொடுங்கோ, நாங்கள் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம், கல்யாணம் வரும்போது நாங்கள் பேங்க்ல போட்டு எடுத்து கொடுக்கோன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்படி கொடுக்கலாமா எப்படி?
சொல்கிறேம்மா, சொல்கிறேன். அதாவது ஜக்காத்து வந்து தகுதியானவங்களுக்கு கொடுக்கணும், தகுதியான விலை கொடுக்கணும். இதில் நம்மள்கிட்ட என்னண்டாக்கா, குறிப்பாக பெண்கள்கிட்டையும் குமர் காரியத்தை கொடுத்தா நிறைய நன்மை அப்படின்னு நினைக்கிறோம். குமரு காரியம்னு ஒரு லிஸ்ட்டே கிடையாது இஸ்லாத்தில். இஸ்லாத்தில் குமரு காரியம் லிஸ்ட்டே கிடையாது. இதை வச்சு என்ன பண்ணுறாங்க, நிறைய குமரு காரியங்கிற பேரில் வசூல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ மக்கள் வந்து ஓரளவு தெளிவடைஞ்சிட்டாங்க. குமரு காரியத்துக்கு கொடுக்குறது பெரிய புண்ணியம், பெரிய புனிதம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. குமரு காரியம் என்ன? கல்யாணத்துக்காண்டி கொடுக்குறது. கல்யாணத்துக்கு நகை போட்டு தான் கல்யாணம் நடக்குமா? நகை போட்டு தான் கல்யாணம் நடத்தணுமா? இப்படி இந்த குமரு காரியம் கொடுக்குறது பெரிய புண்ணியம் நினச்சி கொடுக்கறதுனால சில கையால் ஆகாத மாப்பிள்ளைகள், சில ஒன்றா நம்பர் அயோக்கிய மாமனார்கள் கல்யாணம் பேசும்போதே பொண்ணுக்கே 10 பவுன் போட்டிருக்கேன், 20 பவுன் போட்டிருக்கேன், இல்லைங்க எங்கள்கிட்ட அவ்வளோலாம் வசதி இல்லைங்க. என்னங்க சொல்கிறீங்க, 4 பள்ளியாசல போய் கேட்டால் கொடுத்துட போகிறாங்க. அப்புறம் என்ன திமிருனா, இவன் எங்கேயா பிச்சை எடுத்துகிட்டு வந்தாவது நம்ம பொண்ணுக்கு நகையை போட்டுருவோம், அந்த நகை போட்டு வந்தவர் நம்ம ஆட்டையை போட்டுடலாம். நீங்கள் அப்படியே நடந்துட்டு இருக்குது. அதனால் முதல்ல இந்த குமரு காரியம்ங்கிற ஒரு விஷயமே ஒதுக்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயுமே குமரு காரியத்துக்கு இவ்வளோ நன்மைன்னு சொன்னதே கிடையாது. குமரு காரியம் ஒரு காரியம், அது கொடுங்கன்னு ரசூலுல்லாஹி எந்த குர்ஆன்ல எங்கேயுமே இல்லை, ஹதீஸ்ல எங்கேயுமே இல்லை. எத்தனையோ பள்ளியாசல் கொடுங்க, ஏழைகள் கொடுங்க, தர்மம் செய்யுங்க, ஏழைகள் துணி வாங்கி கொடுங்க, ஏழைகளுக்கு தண்ணி கொடுங்க, இதுக்கெல்லாம் தர்மம்னு சொன்ன மார்க்கம் குமரு காரியத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி எங்க ஒரு மார்க்கம் சொன்னதே கிடையாது. அதில் குமரு காரியம்னு ஒன்றும் கிடையாது. அதை விட சிறந்து என்ன தெரியுமா? குமரு காரியம் கொடுக்குறது சிறந்து என்னன்னு சொன்னால், ஒரு ஏழை ஒரு வியாபாரம் பண்ணுறாரு, ஒரு ஏழை வியாபாரம் பண்ணுறாரு. ஆனால் வியாபாரம் பண்ண நினைக்கிற அவர் காசு இல்லை, அவர்கள் கையில் காசு இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? அந்த மாதிரி நல்ல இபாத்தான வியாபாரி, ஹலால் ஹராம் பார்த்து வியாபாரம் பண்ணுறவர், அவரை கூப்பிட்டு உங்களுடைய ஜக்காத் பணம் 1 லட்சமோ 2 லட்சமோ 3 லட்சமோ 5 லட்சமோ இருக்குதா, அவர்கிட்ட கொடுங்க. மொத்தமாக கொடுத்து, பாய் இது என்னோடய ஜக்காத்து பணம், நான் ரொம்ப ஹலாலாக சம்பாதிச்சு சேர்த்த பணம், இந்த பணத்தை உங்களுக்கு தர்றேன், நீங்கள் வியாபாரம் பண்ணி நல்லபடியாக இன்ஷா அல்லாஹ் வியாபாரம் பண்ணுங்கள், அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஜக்காத்து கொடுக்குறவராக இருக்கணும். இதுதான் ஜக்காத்துடைய நோக்கம். ஜக்காத்துங்கிறது ஏழைகளை உருவாக்குறதில்ல, ஏழைகளை என்கரேஜ் பண்ணுறதில்ல, ஏழ்மையை ஒழிப்பது தான் ஜக்காத்து. அப்போ ஏழ்மையை எப்போ ஒழிக்க முடியும்? இன்றைக்கி சில வீடுகளில் ஜக்காத்து கொடுத்து என்ன பண்ணிடுறான், வீட்டு வாசலே போர்டு போட்டுருவான், எங்கள் வீட்டில் பிறை 27 அன்றைக்கு ஜக்காத்து கொடுக்கப்படும்.
போட்டு அது என்ன பண்ணுறான்னா, அந்த ஒரு 20 நோம்பு 27 வந்த உடனே குடோனில் ஆடு மாடு அடைக்கிற மாதிரி அடைக்கிறாங்க ஏழைகளை. இதுக்குன்னே அந்த ஊர் மிஸ்கின் பூரா காத்துருப்பான். அந்த ஒரு மிஸ்கின் பக்கத்து மிஸ்கின் காத்துட்ருப்பான், இன்னொரு வீட்டில் 26ஆம் தேதி கொடுப்பாங்கன்ட்டு போய் ஆடு மாடு மாதிரி அடைச்சி எல்லாத்தையும் ஆளுக்கு ஒரு சேலை, ஆளுக்கு ஒரு வேட்டி, நல்ல துவா செய்யணும்னா இதில் துவா வேறு செய்யணும், அவருக்கு நல்ல துவா செய்யணும்னா அப்படின்னு கொடுத்து அனுப்புவான். இதுவரை ஜக்காத்து கொடுக்குற முறை. இன்னும் சில பேர் வீட்டை சில்லறையாக மாற்றி வச்சிருக்கான். வரப்போகிற ஏழைகளுக்கு 5 10 15 20 இது ஜக்காத்து. இதுவா ஜக்காத்து? ஜக்காத் என்பது சகோதரர்களே, நீங்கள் 10 வருஷம் ஜக்காத்து கொடுத்தீங்கன்னா 10 ஏழ்மையோட ஏழையோட ஏழ்மையை ஒழிச்சிருக்கணும். 10 ஏழ்மையோட ஏழையோட ஏழ்மையை ஒழிச்சிருக்கணும். ஒரு ஏழையை அடுத்த வருஷம் ஜக்காத்து கொடுக்கணும்னா மாற்றிருக்கணும். அதுதான் ஜக்காத்து கொடுக்குற முறை. குமரு காரியம் குமரு காரியம் குமரு காரியத்தில் ஜக்காத்து கொடுத்தீங்கன்னா வரதட்சணை வாங்க கொண்டாட்டமாக போயிடும். எங்கேயா பிச்சை எடுத்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி. அதனால் குமரு காரியத்தை கொடுப்பதை விட ஒரு ஏழை வியாபாரியை கண்டுபிடிச்சி அந்த வியாபாரம் உங்கள் சொந்தக்காரரில் இருக்கலாம், சொந்தக்காரர் தான் ரொம்ப நன்மை பண்ணும். அந்த சொந்தக்காரரை எடுத்து அவருக்கு என்ன பண்ணுங்க சொல்லி அடுத்த வருஷம் நீங்கள் ஜக்காத்து கொடுத்தா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் அவர் ஜக்காத்து கொடுக்குறவர் ஆகிடுவார். இதுதான் ஜக்காத்து கொடுக்குற முறை. இந்த வருஷம் ஜக்காத்து வாங்குறவர் அடுத்த வருஷம் என்ன ஆயிடுவாரு? ஜக்காத்து கொடுக்குறவரை மாறிடுவார். இதுதான் ஜக்காத்துடைய நோக்கம். இங்கே சகோதரி கேட்ட கேள்வி என்னடா, ஒரு ஏழை கோமர் கல்யாணம் நான் அது கொடுக்கலான்னு வச்சுருக்கிறேன், அவங்க எங்கிட்ட கொடுத்துருக்கேன், நாங்கள் பேங்கில் போட்டு வச்சுக்கிறோம், நாங்கள் வந்து அப்புறம் வந்து கல்யாணம் ஆகும்போது மாப்பிள்ளை பார்த்துட்ருக்குறோம், கல்யாணம் ஆகும்போது கொடுத்துக்குறோம் அப்படின்னாங்கன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆளுக்கு கொடுப்பதை விட நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த காசை நகையை வாங்கி வச்சுருங்க, தங்கமாக வாங்கி வச்சுருங்க. அவங்களுக்கு கொடுத்தா செலவழிச்சிருவாங்க, வீணாக்கிடணும்னு பயந்தீங்கன்னா நீங்கள் தங்கமாக வாங்கி வீட்டில் பத்திரமா வச்சுக்கோங்க. ஜக்காத்து அது உங்கள் கையில வச்சுக்கலாம், தப்பு இல்லை. அவங்க உரியவர்களுக்கு கொடுக்குற வரைக்கும் உங்கள் கையில் பத்திரமா, அது அமானிதம். அந்த நகையை நீங்கள் வீஸ் பண்ணுறதோ நீங்கள் கல்யாணத்தை போட்டு போகிறதோ கூடாது, ஹராம். அந்த ஜக்காத்து பணத்தை எடுத்து அதுக்கு நீங்கள் ஒரு நகையை வாங்கி வச்சிட்டிங்கன்னா அதை அமானிதமாக வச்சு கல்யாணம் நடக்கிறதுல அவங்க கையில் கொடுத்துடலாம், உங்களுக்கு ஜக்காத்து நிறைவேறிடும். இதுதான் மார்க்க விளக்கம்.